ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபைவ் ஜி வைஃபை நம்மளுடைய மொபைலில் எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். உங்கள் உங்களை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸில் யாராவது வைஃபை ஃபைவ் ஜி யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அதை எப்படி நம்ம ஈஸியாக கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்டெப் ஒன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வைஃபைவை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிம்பிள் இருக்கிறத ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை சுற்றி சரௌண்டிங்ஸில் என்னென்ன வைஃபைலாம் வந்து ஆனில் இருக்குது அப்படிங்கிறத அந்த நேம்ஸ் எல்லாம் இங்கே வந்து இருக்கும். இதில் ஃபைவ் ஜி நெட்வொர்க் எது அப்படின்ட்டு பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் உங்கள் வீட்லேயே நீங்கள் ஃபைவ் ஜி யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபைவ் ஜி அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஃபைவ் ஜி அந்த நெட்வொர்க் உண்டான பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டு இங்கே என்ட்ரி பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் ஒய்ஃபை வந்து கனெக்ட் பண்ண முடியும், அதாவது ஃபைவ் ஜி நெட்வொர்க்கை கனெக்ட் பண்ண முடியும். சரிங்களா? இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த ஃபைவ் ஜி நெட்வொர்க் பாஸ்வேர்டு நீங்கள் என்ட்ரி பண்ணோடனே ஆட்டோ ரீகனெக்ட்னு கொடுத்துட்டு இங்கே கனெக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கனெக்ட் ஆப் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு ஃபைவ் ஜி நெட்வொர்க்கு கனெக்ட் ஆகிடும். இது ஃபோர் ஜி இன்டர்நெட்டை விட ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு விஷயத்தை நமக்கு கன்வே பண்ணும். சரிங்களா? நீங்கள் உங்களுடைய மொபைலில் ஃபைவ் ஜி நெட்வொர்க்கு ஈஸியாக இப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது போன்ற பல வீடியோ நம்மளுடைய சேனலில் இருக்குங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதெல்லாம் போயிட்டு பாருங்கள். நன்றி.